ஸோ ஒரு சர்க்கிள் இருக்குது. ஸோ இந்த சர்க்கிள்கான ஏரியா வந்துட்டு என்ன வரும்? ஸோ சர்க்கிள்கான area pi into r square, சரிங்களா? ஸோ சர்க்கிள்கான ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது இந்த பகுதியை தான் நம்ம வந்துட்டு ஏரியான்னு சொல்கிறோம். ஸோ இந்த பகுதியினுடைய அளவு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர், சரிங்களா? பரப்பளவு. ஸோ ஒரு சில ஃபார்முலாஸ் நம்ம ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இது ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஃபார்முலா, சர்க்கிளுடைய area pi r square. So ரெண்டாவது இதனுடைய சுற்றளவு. ஸோ இதனுடைய சுற்றளவு வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுற்றளவுனா என்ன? இந்த இடத்துல இருந்து ஸோ அளக்கிறேன்னு வச்சுக்கோங்க இந்த ரீஜனை. ஸோ இப்படி அளந்தோம்னா இதுதான் வந்துட்டு சுற்றளவு. இந்த பாயிண்ட் டு சுற்றி இந்த பாயிண்ட் வரைக்கும் நம்ம அளக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் சுற்றளவு அப்படின்னு வந்து சொல்லுவோம், அல்லது பெரிமீட்டர் அப்படின்னு கூட சொல்லுவோம், அல்லது சர்க்கம்ஃபரன்ஸ். ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ் அல்லது பெரிமீட்டர், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2 pi r, சரியா? ஸோ ஒரு சர்க்கிள் இருக்குது, அந்த சர்க்கிளுடைய பரப்பளவு என்ன அப்படின்னா இந்த உள்ள இருக்கக்கூடிய ரீஜனுடைய அளவு பை ஆர் ஸ்கொயர். அதே வந்துட்டு இதனுடைய சுற்றளவு, இந்த சுற்றியும் நான் வந்துட்டு அளந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் சுற்றளவு. ஸோ சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 2 pi r. So இப்போ நம்ம வந்துட்டு சிலிண்டர் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிலிண்டர் அப்படின்னா வந்துட்டு உருளை. உருளைனா எப்படி இருக்கும்? சரி, ஸோ நம்ம உருளையில் வந்துட்டு டாப் வியூவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன மட்டும் தான் தெரியும்னா ஒரு ரவுண்ட் தான் தெரியும். ஸோ அப்படி தானே? ஸோ இந்த இடம் வந்து என்னது? ஒரு ரவுண்ட் தான். அது இல்லாமல் கீழ்ப்பகுதி எப்படி தான் இருக்கும்? ரவுண்ட் தான். இந்த சர்க்கிள்கான ஏரியா வந்துட்டு என்ன? ஸோ இதுக்கான area pi r square.
Pi r square.
So pi r square தான் இந்த சர்க்கிள்கான ஏரியா. ஸோ இந்த ஏரியாவை நான் என்ன பண்ணியிருக்கோம்னா கீழே அடுக்கிக்கிட்டே வந்திருக்கோம், சரிங்களா? எது வரைக்கும்? மேலே இருந்து ஹெச் தூரத்திற்கு. ஸோ அல்லது கீழே இருந்து கீழேயும் பை ஆர் ஸ்கொயர் தான் இருக்குது ஏரியா. இந்த பை ஆர் ஸ்கொயருங்கிற ஏரியாவை தான் என்ன பண்ணியிருக்கோம்னா ஹெச் தூரத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், அடுக்கிக்கிட்டே வந்திருக்கேன். இந்த சர்க்கிளுக்கு மேலே சர்க்கிள், இந்த சர்க்கிளுக்கு மேலே சர்க்கிள், அந்த மாதிரி நான் என்ன பண்ணிகிட்டே வந்திருக்கோம்னா அடுக்கிக்கிட்டே வந்திருக்கோம். அதனால தான் என்ன உருவாயிருக்குன்னா இந்த சிலிண்டரே உருவாயிருக்கு. ஸோ அப்படி தானே? ஸோ ஒரு சர்க்கிளுக்கு மேலே இன்னொரு சர்க்கிள், ஒரு சர்க்கிளுக்கு மேலே இன்னொரு சர்க்கிள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அடுக்கிக்கிட்டே வந்திருக்கனால தான் இந்த என்ன உருவாயிருக்கு, இந்த சிலிண்டரே உருவாயிருக்கு. ஸோ பை ஆர் ஸ்கொயரை ஹெச் டைம்ஸ், சரிங்களா, ஹெச் மடங்கு அடுக்கும்போது தான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு சிலிண்டர் கிடைக்குது, சரியா? ஸோ அப்போ இதுதான் வந்துட்டு சிலிண்டரினுடைய வால்யூம். ஸோ சிலிண்டரினுடைய கன அளவு அப்படின்னு பார்க்கும்போது, சிலிண்டருடைய கன அளவு அப்படின்னு பார்க்கும்போது pi r square h. So pi r square h தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா, சரிங்களா? என்ன பண்ணியிருக்கோம், பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லக்கூடிய சர்க்கிளுடைய ஏரியாவை ஹெச் மடங்கு அடுக்கிக்கிட்டே வந்திருக்கோம். அதனால வந்துட்டு அது என்னவா மாறி இருக்குன்னா ஒரு சிலிண்டராக மாறி இருக்கு, சரியா? அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படிங்கிறது தான் அதனுடைய கன அளவு, சரியா? சரி. ஸோ இது வந்துட்டு என்னதுன்னா சிலிண்டர்.
ஸோ இது வந்து என்னென்னா கோன் அல்லது கூம்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த கோன் இருக்குல்லங்க, ஸோ இந்த கோனில் வந்துட்டு நான் தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு இங்கே ஃபில் பண்ணுறேன். இதில் சிலிண்டரில் ஃபில் பண்ணுறேன். இதில் வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த கோனினுடைய பேஸ் பார்ட் இருக்குல்ல, அந்த பேஸும் சிலிண்டருடைய பேஸும் எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும். கோனுடைய பேஸும் சிலிண்டருடைய பேஸும் ஈக்குவலாக இருக்கும். அதே போல் கோனுடைய ஹைட்டும் சிலிண்டருடைய ஹைட்டும் ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடியது. ஸோ இந்த கோனில் தண்ணி பிடிச்சிட்டு போய் இந்த சிலிண்டரில் ஊற்றுறேன். அப்போது ஃபஸ்ட்டு தடவை ஊற்றும் போது இந்த சிலிண்டர் நிரம்பலை. ஸோ செகண்ட் டைம் ஊற்றுறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் ஊற்றுறோம் நிரம்பலை, செகண்ட் டைம் ஊற்றுறோம் நிரம்பலை, தேர்டு டைம் ஊற்றுறோம் அப்படின்னா நிரம்பிடுச்சு. சரியா? அப்படின்னு என்ன அர்த்தம்? 3 கோன் எதுக்கு ஈக்குவலாக இருக்குது? ஒரு சிலிண்டருக்கு ஈக்குவலாக இருக்குது.
ஒரு சிலிண்டர்.
சரியா? ஸோ சிலிண்டரினுடைய கன அளவு எவ்வளவு? ஒரு சர்க்கிளை பை ஆர் ஸ்கொயரை ஹெச் டைம்ஸ் அடுக்கும்போது கிடைக்கக்கூடியது தானே.
சார்.
ஸோ இப்போ இதுதான் வந்துட்டு இதனுடைய கன அளவு சிலிண்டர்னோடது. அப்போ கோனுடைய கன அளவு இதில் எப்படி இருக்கும்? 1/3 pi r square ஹெச்ஆ இருக்குமா? 1/3 pi r square h. அதாவது அந்த சிலிண்டரினுடைய கன அளவில் 3ல் 1 பங்கு தான் வந்துட்டு யார் இருப்பாங்கன்னா கோன் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ கோனுடைய அளவு அவ்வளோதான். சரியா? சரி. ஸோ இது வந்துட்டு ஒரு கோன். சரியா? ஸோ இது வந்துட்டு என்னென்னா ஸ்பியர், கோளம். சரியா? ஸோ கோளம். இப்போ இதனுடைய ரேடியஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரேடியஸும் ஆர் தான், சேம் ஹைட். ஸோ இந்த கோனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குமோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோளத்தினுடைய ஹைட்டும். சரியா? இப்போ இந்த கோனில் நான் ஃபஸ்ட்டு தடவை தண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றுறேன். இந்த கோளம் ஸ்பியர் நிரம்பிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா நிரம்பல. ஸோ செகண்ட் டைம் எடுத்துகிட்டு போய் தண்ணி ஊற்றுறேன், அப்போது ஸ்பியர் நிரம்பிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரம்பிருச்சு. சரிங்களா? அப்போது ஸ்பியர்னுடைய அளவு எப்படி இருக்குன்னா 2 கோனுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்படி தானே? ஸோ ஃபஸ்ட்டு டைம் தண்ணி ஊற்றும் போது ஸ்பியர் நிரம்பல, செகண்ட் டைம் தண்ணி எடுத்து ஊற்றும் போது ஸ்பியர் நிரம்பிருச்சு கோனில். ஸோ அப்போ கோன், அப்போ 2 கோனுக்கு தானே ஸ்பியர் ஈக்குவலாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ 2 கோன். ஸோ 2 இன்ட்டு கோன் வந்துட்டு என்னன்னு பார்த்தோம். கோன் வந்துட்டு சிலிண்டர்னுடைய 3ல் 1 பங்கு இருக்குன்னு பார்த்தோம், அப்படி தானே? ஸோ சிலிண்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். சிலிண்டர் எப்படி உருவாச்சு? பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சர்க்கிளுடைய ஏரியாவை ஹெச் டைம்ஸ் அடுக்கும்போது தான் வந்து உருவாச்சு. ஸோ அப்போ 1/3 of pi r square h. சரியா? ஸோ அப்போ 2/3 pi r square h. So இப்போது ஸ்பியர் இருக்குல்ல, ஸோ ஸ்பியரை வந்துட்டு ஹைட்னு ஒன்று இருக்கா ஸ்பியருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்லாம் எதுவும் இல்லை. இப்போ ஒரு ஸ்பியர் இருக்குன்னா அதை நம்ம எதை வச்சு டிஃபைன் பண்ணிடலாம்னா ரேடியஸ்ங்கிறத வச்சு டிஃபைன் பண்ணிடலாம். சரியா? இப்போ கோன் இருக்குன்னா தான் அதுக்கு ரேடியஸ் வேணும், ஹைட் வேணும். ஆனால் ஸ்பியர் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைமென்ஷன் தான், என்னென்னா ஆர் தான். எந்த பக்கம் நீங்கள் அளந்தீங்கனாலும் ஆர் தான். அப்போது இந்த இடத்துல ஹைட்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா ஹைட்டை இந்த ஸ்பியருடைய ஹைட்டை நம்ம என்ன எடுத்துக்கலாம்?
ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஆர், இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் ஒரு ஆர். ஸோ இப்போ டோட்டலாக இதோடைய ஸ்பியருடைய ஹைட்னா என்னன்னு சொல்லலாம்? H equal to
2R.
2R. So அப்போ இந்த இடத்துல ஹெச்க்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா 2R வந்து போடலாம். So 2R. So 2R போட்டால் என்ன ஆகும்? இந்த 2 4/3 pi r cube. சரியா? ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய கன அளவு. இதுக்கு அடுத்ததாக இதில் ஹெமிஸ்பியர் இருக்குது. ஹெமிஸ்பியர்னால் என்ன பண்ணுவோம்? ஹெமிஸ்பியர் அரைக்கோளம். ஸோ ஹெமிஸ்பியருங்கும்போது 4/3 pi r cube divided by 2. So அப்படின்னா என்ன வரும்னா 2/3 pi r cube. So நம்ம மொத்தமாக பார்க்கும்போது சிலிண்டர்னுடையது பை ஆர் ஸ்கொயரை ஹெச் டைம்ஸ் எடுக்கும்போது சிலிண்டர் வந்து கிடைக்குது. இதில் 3ல் 1 பங்கு தான் கோன். சரிங்களா? ஸோ இதோடைய 2 times 2/3 of pi r square h தான் வந்துட்டு கோலம் வரும். ஹெச்க்கு பதிலாக நம்ம 2R போட்டோம்னா 4/3 pi r cube வந்து வரும். ஸோ லாஸ்ட்டாக இதோடைய hemisphere 2/3 pi r cube. சரியா? ஸோ ஃபார்முலாஸ் மனப்பாடம் பண்ணணும்னு தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் அந்த சிலிண்டருடைய ஃபார்முலா வந்துட்டு பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ன்னு போடுறீங்கனாவே அதுக்கு பின்னாடி இப்படி கான்செப்ட்ஸ் ஞாபகம் வச்சிருந்தீங்கனாவே நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த ஃபார்முலாஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா?